Hi friends, welcome to Rasathi Samayal and vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே புதுசான புத்தம் புதிய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பீர்க்கங்காய் எடுத்துருக்குறோம். பீர்க்கங்காய் வந்து குழம்பு செய்யலாம், அடுத்து பார்த்திங்கன்னா பொரியல் செய்யலாம், கடலப்பருப்பு போட்டு இந்த மாதிரி கூட்டு கூட வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம பீர்க்கங்காய் வாங்குகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காயோட மேல் தோல் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதை கீழே தான் போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் பீர்க்கங்காய் தோலில் கூட நம்ம வந்து சட்னி செய்யலாம். அதனால் பீர்க்கங்காய் எப்போ வாங்கினாலும் பீர்க்கங்காய் நீங்கள் எந்த ரெசிபி பண்ணாலும் அந்த தோலை எடுத்து வச்சு நீங்கள் ஒரு சட்னி மாதிரி கூட செய்யலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். நாம் சாப்பிட்ற வெஜிடபிள்ஸில் பார்த்திங்கன்னா அந்த மேல் தோலில் கூட நிறைய சத்துக்கள் இருக்கும். அதனால் அந்த மேல் தோலை வந்து நம்ம வீண் பண்ணாமல் இதுலேயும் ஒரு சட்னி பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த சட்னியோட ரெசிபி உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ரெண்டாவது டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கிரேவி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேவி அதிக அளவில் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தேங்காய் எப்பயும் அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் அரைக்கும் போது அதில் நாலு இல்லை அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முந்திரியை கூட சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு திக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்ததாக மூணாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை இந்த மாதிரி ஒரு சில பயிர் வகைகளை ஊற வச்சுட்டு நம்ம வேக வைப்போம். பிகினர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா எத்தனை விசில் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அவங்க குக்கர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இல்லை மூணு விசில்லையே வந்து குக் ஆகிடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பத்து விசில் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் புதுசாக செய்கிறவங்களுக்கு எப்படி தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டுட்டு அடுத்து கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பருப்பு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வெந்துடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட் டிப்ஸ்குள்ளே போகலாம். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஒரு கண்டிப்பாக ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா இது பேர் வந்து சுவரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டோட பாகத்தில் தான் இதுவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நெஞ்சு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹார்ட்டில் வலி வருது அப்படின்றவங்க இதை வந்து அதாவது கொஞ்சம் பச்சையாகவே சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா நெஞ்சு வலி வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்போவுமே நம்ம வேக வச்சு சமைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஆட்டுக்கறி கூட வந்து சேர்த்து இதை சமைக்கவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பிளட்டு வந்து வெளியே வரும். கண்டிப்பாக இதை மட்டும் தனியாக தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். எப்பயுமே நம்ம ஆட்டுக்கறி வாங்கினோன்னா இதையும் கூட சேர்த்து வாங்குறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அதை தனியாக வாங்கி வேக வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போது மட்டன் வந்து பிகினர்ஸ்க்கு சமைக்கிறாங்க, மட்டன் குழம்பு வைக்க வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லை. அதை மட்டன் கூடவே நம்ம கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. அது கூடயே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் ஒரு தக்காளியும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நறுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே இதை ஒரு மூணு அல்லது நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கொடுத்தாலே போதும், மட்டன் குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வதக்க வேண்டியதில்லை, எதையும் அரைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மட்டன் கூடயே சேர்த்து வேக வச்சு கடைசியாக தாளித்து கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியான மட்டன் ரெசிபி ரெடி ஆகிடும். பேச்சுலர்ஸ் கூட செய்யலாம், பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப்பரான ஒரு அவியல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பீர்க்கங்காயில் அவியல் செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கடாயில் தண்ணி சூடாக்கிட்டு அதில் வந்து நறுக்கி வச்சுருந்த பீர்க்கங்காயை சேர்த்துருக்கேன். பீர்க்கங்காய் கூடவே உப்பும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பீர்க்கங்காயில் உப்பு நல்லா இறங்கும். இப்போது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் நல்லா வெந்துருச்சு. அவியல் மட்டும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்பவே சத்து. பொரியலை விட அவியல் செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக
தேங்காய், அடுத்து சீரகம், கொஞ்சமாக பூண்டு, ஒரு நாலு பல் அளவுக்கு இருந்தால் போதும் பூண்டு, அடுத்து பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நம்ம இந்த கொதிக்கிற பீட்ரூட் கூடவே சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த பீட்ரூட் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது, வெறும் பத்து நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக இந்த அவியல் செஞ்சிடலாம். வேறு எதுவுமே இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் அப்படியே கூட செய்யலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த ரெசிபி. அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படாது, ரொம்ப சத்தாகவும் இருக்கும். நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான பீட்ரூட் ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா மீன் பொரித்த எண்ணெய் கடாயில் சேர்த்து ஹீட் பண்ணிட்டேன், அதனால் உங்களுக்கு வந்து கலர் தெரியல.
இந்த மீன் பொரித்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப்பராக மீன் குழம்பு வச்சிடலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் பக்கோடா செஞ்ச எண்ணெயில் சிக்கன் ரெசிபி ஒன்று போட்டிருந்தேன். அது சூப்பராக இருக்கும். அதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மீன் குழ மீன் பொரித்த எண்ணெயில் நம்ம வந்து மீன் குழம்பு செஞ்சிட்ருக்கோம். அதில் கடுகு சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம மீன் பொரித்த எண்ணெயில் இந்த மீன் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வெறும் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துருக்குறோம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துருக்கேன். புளி தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதித்ததும் நம்ம வந்து இதில் எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கோங்க. எந்த வகை மீன் வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம மீன் பொரித்த எண்ணெயில் வைக்கிறனால இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதனால் நம்ம பொரிக்கிற எண்ணெய் வீணாகாது. இந்த மாதிரி ரெசிபி வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம சேமியாவில் ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாத பிகினர்ஸ்க்காக இந்த டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நம்ம சேமியா உப்புமா செய்யும்போது பார்த்திங்கன்னா உதிர் உதிராக வராது. ஒரு சில நேரம் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியாவை ஃபஸ்ட் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கடாயில் இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஸ்லோவாக வச்சு இதை சிம்மில் வச்சு நல்லா வறுத்தோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வரும். ரொம்ப அதிக நேரம் விட்டோன்னு பார்த்திங்கன்னா தீஞ்சிரும். ஆனால் சிம்மில் வச்சுட்டு ஆயில் கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வரும். இந்த மாதிரி வந்த சேமியாவை நம்ம உப்புமா செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து செஞ்சால் சேமியா உப்புமா உதிர் உதிராக இருக்கும்.
இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம Rasathi samayal and vlog சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ்லாம் இருக்குது, அதை ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.